ரெண்டாம் பாகத்துல ஒன்பதாவது நிமிஷத்துல ஒன்பது பாயிண்ட் டூ எயிட்ல இருந்து நம்மளுடைய பேசின வாய்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதற்காக நான் வருந்துகிறேன். என்ன காரணம் என்று தெரியவில்லை. எதிர்காலத்தில் இது போன்று வராமல் பார்த்துக் கொள்கிறோம். அதனால அந்த மீதப்பட்ட கருத்துக்களை நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இது மூன்றாவது பாகமாக இதை பேசுகிறேன். இல்லை, அதில் பேசியிருந்தா நான் மும்மலத்தில் வந்து நான்கிற அகங்காரம் ஆணவம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்முடைய ஃபிரௌன், நான் தான் இறைவன் என்று அகம்பாவாக பேசிய ஃபிரௌன், அபுஜஹில், நம்ரூத் போன்ற கொடியவர்கள் எல்லாம் நான் என்ற அகம்பாவத்தால் அழித்தார்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளை சுற்றி இருக்கும்போது நான் சொல்லிட்டு அலைஞ்சிருக்காங்க பாருங்க, நான் தான் பெரிய ஆள், நான் தான் எல்லான்னு சொன்னவங்களுடைய இறுதி முடிவை பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கு. அதனால தான் அந்த அகம்பாவம் நம்மளை அழிவுல கொண்டு விட்டுரும். அதனால அகம்பாவம் கூடாது. ஞானத்துக்குள்ள வரணும்னா அகம்பாவத்தை தூக்கி ஒரு பக்கம் வெளியே வச்சிடணும். நான் ஒரு அடிமை, ஏன்னா இறைவனுடைய அடிமையாக இருந்து இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் நல்ல விதமாக வாழ்ந்து நல்ல விதமாக மறைவேன் என்பதுதான் இந்த உணர்வு பூர்வமான அந்த மலத்திலிருந்து வெளிவர முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காமம், கண்மம், துரோகம், குரோதம் இது எல்லாம் எதை வச்சு வருதுன்னா ஆசை, இச்சை. ஆஹ் இந்த இச்சை தான் வந்து என்ன செய்யுது, நம்மளை தூண்டுது. எல்லா விஷயத்திலையும் நம்மளை ஒரு பற்று கொண்டு அந்த பற்றை பிடிச்சு நிற்க சொல்லுது. அதனால என்னாச்சு, ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு நின்னோம்னா அந்த இடம் என்ன ஆகும், இப்ப தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு, ஒரு இடத்துல கெட்டி நின்றுட்டுன்னு வைங்க, கொஞ்ச நாள்ல கெட்டு போயிடும் இல்லையா? அதே மாதிரி உள்ள கெட்டு போயிடும், பற்றக்கூடாது. அதாவது நம்ம இஸ்லாத்துல ஒரு வாசகம் உண்டு, முக்கியமான ஈமானின் ஃபர்ல்கள்ல ஒண்ணு, ஹைரிஹி சர்ரிஹி மினல்லாஹி தாலா என்பார்கள். அதாவது நல்லதாக இருப்பினும் கெட்டதாக இருப்பினும் இறைவனிடத்திலிருந்தே வருகிறது என்ற உளப்பூர்வமாக நம்ம என்ன செய்யலாம், அதை ஏற்று நடக்கணும். அப்படிதான் நமக்கு என்ன ஏவப்பட்டிருக்கிறோம். இதுதான் சமாதி நிலைம்பாங்க. எதா இருந்தாலும் இறைவன்கிட்ட இருந்து வருது, நான் எதைனாலும் சமாளிச்சுக்கிடுவேன், நான் எதையும் பொருந்திக்கிடுவேன், நான் இறைவனுக்காக எதை ஏற்றுக்கொள்வேன். நம்ம செயல்படணும், நம்ம வியாபாரம் செய்யணும், நம்ம எல்லா விஷயத்திலும் ஈடுபடணும், நம்ம வந்து படிக்கணும், எல்லாம் செய்யணும். அதுல வரக்கூடிய ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் என்ன செய்யணும், நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். அப்படிப்பட்டவங்களை தான் பார்த்து இறைவன் சொல்றான், இறைவனை யார் பொருத்தி கொள்கிறார்களோ அவர்களை இறைவன் பொருத்தி கொள்வான். நபிகள்லாம் இந்த இந்த படத்தை தான் சகாபாக்களுக்கு சொல்லி அதை இறைவன் குரான்லேயே வச்சிருக்கார். ரலியல்லாஹு அன்ஹு அல்லு அன்ஹு, யாரெல்லாம் இறைவனை பொருத்தி கொண்டார்களோ அவர்களை இறைவனும் பொருத்தி கொள்கிறான். ஆஹ் அதுதான் முக்கியம். அதனால என்ன செய்யணும், ஹைரிஹி சர்ரிஹி மினல்லாஹி தாலாங்கிறத எழுதி வச்சுக்கிடணும். ஆஹ் அதுக்காட்டி நம்ம என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும்னா எல்லாம் செய்யணும். நம்ம அதுக்காட்டி எல்லா காரியங்களும் முன்னெடுக்கணும். வரக்கூட ரிசல்ட் நம்ம கையில் இல்லை, எது வந்தாலும் ரைட், இது இறைவன் தந்தது, மனப்பூர்வமாக ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மனசுல பதிய வைக்கணும். இதுதான் என்னது, இந்த காமம், குரோதம், விரோதத்துக்குலாம் அந்த பற்று தான் காரணம். நான், என் குடும்பம், என் கொள்கை, என் குழு, என் மதம் அப்படிங்கிற ஒரு வை ஒரு வைராக்கியம் வந்துட்டா அது என்ன ஆகும், குரோதமா விரோதமா மாறி அது பல தீவினைகளை எடுத்துட்டு வந்து தந்துடும். அதனால தான் அந்த மலத்தை என்ன செய்யணும், கழிச்சு விடணும். அது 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 அந்த மலம் ரெண்டாவது மலம். மூணாவது மலம் பார்த்தீங்கன்னா மாயை. மாயைன்னா என்னன்னா, நேற்று இருந்தவங்களும் இன்னைக்கு பார்க்க முடியல. நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் இருந்தாங்க, எத்தனையோ சொந்த பந்தங்கள் இருந்தது, யாரையும் காணல. அதான் மாயை, இருப்பது போன்று இருந்து மறைஞ்சிட்டாங்க இல்லையா? அப்ப நம்மளும் ஒரு நாள் மாயா ஆயிடுவோம். நம்மளும் ஒரு நாள் என்ன செய்வோம், மறைஞ்சிருவோம். இந்த உலகம் தோன்றும் போது நம்ம இல்லை, தற்காலிகமா இப்ப வந்திருக்கோம். இந்த உலகம் நம்ம முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகம் இருக்கு, நம்ம இருக்க மாட்டோம். அப்போ இது விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட ஒரு நித்திய பொருள் இருக்கு, ஒரு திவ்ய பொருள் இருக்கு, ஒரு அழியாத பொருள் இருக்கு. அதை நம்ம ஆய்வு செய்து அது கூட நம்ம சேர பார்க்கணும். அதுதான் ஞானம். ஆஹ் அதுதான் இங்க சொல்ல வராங்க. மும்மலத்தை கழிக்கும் போது இந்த மாயை பற்றிய உணர்வு, ஆஹ் குரோத விரோதம், ஆஹ் நான் இந்த அகம்பாவம்லாம் போகும்போது என்ன ஆகும், நம்மளை சுத்தி இருக்கலாம் மாயையா இருக்கா. பா இப்ப நம்ம எது கண்ணுக்கு தெரியுதோ அதுதான் நம்ம நம்புறோம். கண்ணுக்கு தெரியாததில் பல விசேஷமான அம்சங்கள் இருக்கிறது. அதைத்தான் நம்ம என்ன செய்யலாம் ஞானத்துல, ஆஹ் அது மறைவான விஷயத்தை நம்புவார்கள் குர்ஆன் சொல்லுது. மூமின்கள் யாருன்னா மறைவான ஞானத்தை அவங்க நம்புவாங்க. மறைவா இருக்கிறதுல தான் நிறைய சக்தி இருக்குது. இறைவன் கண்ணுக்கு புலப்படாம இருந்து எல்லாத்தையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆஹ் அதனால நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு வஸ்து நமக்குள்ள இருந்து நம்மளை ஆட்சி செய்யுது, அதை நம்ம அறியணும். ஆஹ் அதுக்கு தான் அந்த மும்மலத்துல மாயை. மாயைங்கிறது இருப்பது போன்று இருந்து மறைந்து விடுவது. எல்லாமே பாருங்களேன், நேற்று வரைக்கும் ஒரு வீடு கட்டடமா இருந்தது, அப்படியே பார்த்தா இடத்துல இடிச்சு தவிர்த்து கிடக்கு, ஏதோ பூகம்பங்கிறாங்க. ஆஹ் அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை. ஆஹ் மொட்டை மாடலா பொட்டலா கிடந்தது. திருப்பி போய் அங்க பார்த்தா வீடுகளா இருக்கு, குடியிருப்பு ஏற்பட்டுடுச்சு. என்ன பார்த்தா குடியிருப்பு ஏற்பட்டுச்சு. அப்ப நேற்று வரைக்கும் மொட்டைக்காடு பொட்டக்காடா இருந்தது, இன்னைக்கு மாளிகையா இருக்கு. மாளிகையா இருந்து பொட்டக்காடா ஆகுது. ஆஹ் பயிர்களா பச்சைகளா இருந்தது வறண்டு போகுது, வறண்டு போயிருந்தது பயிர் பச்சைகளா ஆகுது. அப்ப எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்ப நிரந்தர சொந்தக்காரன் யாருன்னா இறைவன். இங்க இந்த உலகத்துக்கு நம்ம வந்து வந்திருக்கோம்னா ஒரு ஒரு அந்நியனை போன்றா ஒரு வழிபோக்கன் போலதான் வந்திருக்கான். சரியா? இந்த இந்த பூமியில இருக்க எதுக்குமே நம்ம சொந்தம் இல்லை, நமக்கு சொந்தம் இல்லை. இதனுடைய கர்த்தாவோ போத்தாவோ நம்ம அல்ல. இதை படைச்சது பரம்பொருள், ஆஹ் இதை பராமரிக்கிறது பரம்பொருள். அதுக்கு நிச்சயமா உரிமையாளன் அவன் தான். ஏன்னா அதனால நம்ம இங்க இருக்க நமக்கு எந்த இதுக்கு நம்ம தற்காலிகமா ஒரு உரிமையாளர் இருந்துக்கலாமே தவிர நிரந்தர உரிமையாளர் நம்ம ஆக முடியாது. நேற்று வரைக்கும் ஒருத்தோட்ட சொத்து இருந்திருக்கும், இன்னைக்கு ஒருத்தோட்ட சொத்து, நாளைக்கு வேற ஒருத்தோட்ட இருக்கா. அதனால அதான் நிரந்தரமா ஆண்டவன்ட்ட இருக்கு இந்த பொருள் இல்லையா? இதை நம்பணும். இதான் மித்தியைன்னு சொல்றது. மித்தியைனா மாயை, மாயைனா இருப்பது போட்டு இருந்து மறைஞ்சு விடும். அதுலதான் மனிதன் ஏமாந்துடுறான். எல்லாம் கண்ணுக்கு தெரியுதெல்லாம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அதுல போய் ஏமாறுறான். அப்படி ஏமாறக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு மறைமுகமாக இருந்தது பிரபஞ்சத்தையும் நம்மையும் மீக்கி கொண்டிருக்கிறான். சர்வத்தையும் இருக்கிற அந்த இறைவனை பற்றிய அறிவு தான் ஞானம். அதை அறிஞ்சு அறியத்தான் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு மொழிகளையும் பல்வேறு கடமைகளையும் பல்வேறு ஞானங்களையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் அவர்களை பின்பற்றி நடந்த அவுலியாக்கள், சுகதாக்கள், சஹாபாக்கள், இன்னும் எத்தனை நல்லவர்கள் நமக்கு நல்வழி காட்டியிருக்கிறார்கள். ஞானியர்கள் இவர்கள் எல்லாம் சொல்லி தந்த நல்ல வழிகளை நம்ம பின்பற்றுறோம். இந்த மும்மலத்தையும் தீக்கியாச்சு நீக்கியாச்சுன்னு சொன்னா மனசு ரொம்ப ராகத்தாயிடும், ஒரு பஞ்சு போல நம்ம ஆயிடும். ஆஹ் அதுதான் நினைவு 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 கூற விரும்புகிறேன். எனவே இனிமேல் இது போன்ற அந்த வாய்ஸ் சவுண்டு பதியாமல் இருக்கிறது, சப்தம் பதியாமல் இருக்கிறத தவிர்த்து கொள்ள முயற்சி செய்கிறேன். என்னன்னு தெரியல காரணம், அதை அறிஞ்சு நம்ம சரி செய்வோம். எனவே இது போன்ற ஞான கருத்துக்கள் தொடர்ந்து உங்களை வந்து சேருவதற்கு நீங்கள் இதிலே ஒரு அங்கத்தினராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவருக்கெல்லாம் இதை பகிருங்கள். இதை நீங்கள் விரும்பினால் அந்த விரும்ப விருப்பத்திற்குரிய அந்த ஒரு முத்திரை இருக்கிறது அல்லவா, அதை பதிவிடுங்கள். தொடர்ந்து இந்த நல்ல நிகழ்ச்சி தொடர்ந்து நடப்பதற்கு நீங்கள் நீங்கள் ஒத்து ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் தர வேண்டும் என்று கேட்டு உங்களிடம் விடைபெறுவோர் உங்கள் அன்பர் மு முகமது சலாஹுத்தீன் நெல்லை ஏர்வாடி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.